கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்தித்து இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் எனக்கு தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய நல் வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். ஒருவேளை கடந்த ஆண்டு பல கஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருந்திருக்கலாம். இதோடு என்னுடைய கஷ்டங்கள் முடியும், நான் ஒரு புத்தாண்டுக்குள்ளாக நான் கடந்து போயிருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனைகளும் வராது என்று நம்ம விசுவாசத்தோடு முன் செல்லுவோம். ஏனென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுந்தவர். மரித்தாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லா கஷ்டங்களிலும், எல்லா நஷ்டங்களிலும், எல்லா போராட்டங்களிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக உபாகமம் 11ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை நாம் வாசிப்போம். நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம், உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தர் இப்படி பேசும்போது ஒரு செழிப்பான தேசத்தை நமக்கு தந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது இதிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் கூட உண்டு. அது என்னவென்றால், ஒவ்வொரு வாக்குத்தத்தங்கள் வரும்போது அதற்கு முன்னுள்ள பகுதி, அதனுடைய பின்னால உள்ள பகுதி எல்லாவற்றையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
எந்த ஒரு காரியத்திற்கும் ஒரு நிபந்தனை உண்டு. நீ இப்படி செய்தால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. இதன் பின்னால் உள்ள பகுதியில் பார்க்கும்போது அந்த உபாகமம் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு நீ கீழ்ப்படிந்தால், நீ கீழ்ப்படிந்தால், 18ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல அநேகமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தான் நிபந்தனை. நம்ம என்ன செய்ய வேண்டும்? முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரிடத்துல அன்பு கூற வேண்டும். அப்பதான் ஆசீர்வதிக்க முடியும். இதுதான் நிபந்தனை. ஆகையினால அவருடைய வாக்கு தத்தங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவரையே நேசித்து முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் கர்த்தரிடத்தில் என்ன செய்யணுமா? அன்பு கூற வேண்டும். அன்பு கூறும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் இந்த பகுதியில சொல்லும் போது அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த 12ஆம் வசனத்தின் ஆரம்பத்தில் பார்ப்போம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். அவர் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த நாட்களில அநேக நம்ம நினைப்போம், நான் விசாரிப்பற்றிருக்கிறேன், என் குடும்பத்திலே என்னை யாரு நினைப்பார் இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன், நான் வேதனையோடு இருக்கிறேன், நான் கண்ணீரோடு இருக்கிறேன், நான் கவலையோடு கூட இருக்கிறேன், எனக்கு துணை செய்வார் யாருமே இல்லை என்று சொல்லுகிற அநேகர் உண்டு, அநேகர் உண்டு. அன்பானவர்களே, அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் உதவி செய்கிறார். நானும் தனிமைதான், எனக்கும் அந்த தேவன் உதவி செய்கிறார். என்னையும் அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார், உங்களையும் விசாரிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆகையினால நீங்கள் எதற்கும் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அவர் விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்திலே அவருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துல, ஒருவேளை எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்க கண்ணீரோடு வேதனையோடு நீங்க இருப்பீர்கள் என்றால், ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்திலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரே, நான் தனிமையாக இருக்கிறேன், எனக்கு உதவுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை, நீர் மாத்திரம் உண்டு, நீர் மாத்திரம்தான் உண்டு, உம்மையே நான் சார்ந்திருக்கிறேன் நான் ஆண்டவரே. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கைவிட மாட்டார் அன்பானவர்களே. அவரை நம்புகிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிறவர். அது மட்டும் இல்லை, சொல்லப்படுகிறது, வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். பாருங்க, துவக்கம் முதல் முடிவு மட்டும் ஆண்டவருடைய கண்கள் நம்மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பார்க்கும்போது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். உலாவி கொண்டிருக்கிற உத்தம இருதயம், உத்தம இருதயம் எங்கே இருக்கிறது? அவருடைய கண்கள் சுற்றி வருகிறது. அன்பானவர்களே, நம்முடைய இருதயத்தை கர்த்தர் காண்கிறார். ஒருவேளை மனுஷர்கள் பார்க்க முடியாது, இருதயத்துக்குள்ள என்ன ரீல் போகுது மனுஷருக்கு தெரியாது. முகத்தை பார்ப்பான் மனுஷன், முகத்தை பார்ப்பான். ஆண்டவர் முகத்தை மாத்திரமல்ல, அவர் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். உத்தம இருதயமா என்று அவர் பார்க்கிறார். ஆகையினால உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உத்தம இருதயம் என்று சொல்லும் போது யோசபாத்துடைய காலத்திலே வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. அன்பானவர்களே, எல்லா காரியத்திலும் யோசபாத்து உத்தம இருதயமாய் இருந்தான். பட்டத்துக்கு வந்தபோது எல்லா விக்கிரக தோப்புகளை ஒழித்ததே ஒரு உத்தம இருதயம். அவருக்கு பட்டம் கிடைத்த உடன் தானே வேண்டாத அந்த விக்கிரக தோப்புகள் எல்லாவற்றையும் உடைத்து தன்னுடைய நாட்டை சுத்தப்படுத்தி கொண்டார். இன்றைக்கு கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அந்நிய நுகத்திலே போகக்கூடாது, பரிசுத்தத்தை இழந்து விடக்கூடாது, பரிசுத்தமாய் வாழ தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஏனால் அதுதான் உத்தம இருதயம். அவர் காண்கிறார், அவர் பார்க்கிறார். இருதயத்தின் அந்தரங்கத்திலே என்ன இருக்கிறது என்று கர்த்தருடைய கண்கள் நோக்கி இருக்கும்போது நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக, அன்பிலே தேர்ந்தவர்களாக, பரிசுத்தத்திலே முன்னேறி போகிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் விரும்பும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். ஆகையினால அவருடைய கண்களிலே நமக்கு தயவு கிடைக்க வேண்டும். இன்னும் இந்த யோசபாத்துடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவருக்கு உத்தம இருதயம் என்ன எதற்காக சொல்லுகிறார் என்றால், 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீரல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களெல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவர் உம்மோடு எதிர்த்து நிற்க கூடாது என்று சொல்லுகிறார். இந்த பகுதி எதற்காக வருகிறது என்றால், அந்த யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர்களும் மோவாபிய புத்திரர்களும் யுத்தத்துக்காக அவர்கள் எழும்பி வரும்போது முதலாவது யோசபாத்து பயந்து விட்டார். நம்ம சிறு கூட்டம் தானே, நம்மிடத்துல இருக்கிற கொஞ்சம் சேனைகள் என்ன செய்வது என்ற ஒரு தவிப்பு. ஆனால் ஆண்டவரை சார்ந்திருக்கிறார். முதலாவது பயந்தாலும் யூதா ஜனங்கள் எல்லாரையும் கூட்டி உபவாசத்தோடு அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அந்த ஜெபிப்பதின் முதல் காரியம்தான் கர்த்தருடைய வல்லமையை எடுத்து சொல்லுகிறார். தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர், நீரே ஆளுகை செய்யக்கூடியவர். அடுத்தது பார்க்கும்போது உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். மூன்றாவது பார்க்கும்போது உம்மோடு ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. அல்லேலூயா. இந்த விசுவாசம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த விசுவாசம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அடுத்தது நம்ம பார்க்கும்போது, ஆண்டவரே, இந்த திரளான கூட்டத்துக்கு முன்னாக நிற்க எங்களுக்கு பெலன் இல்லை, ஆகையினாலே எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. தாழ்மையோடு ஜெபிக்கிறார். அன்பானவர்களே, விசுவாசம் மட்டும் போதாது, விசுவாசமும் வேணும், மனத்தாழ்மையும் வேணும். நான் ஒரு ராஜாதான், நான் ஒரு கை பார்க்கிறேன் என்று அவர் நினைக்கவில்லை. ஆண்டவரே, இந்த திரள் கூட்டத்துக்கு முன்னாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, எங்களுக்கு பலன் இல்லை. ஆகையினாலே எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஒருவேளை இந்த நேரத்திலும் நீங்கள் பிரச்சனையோடு கூட இருக்கலாம், வியாதி பிரச்சனைகளோடு இருக்கலாம், சத்ருவின் போராட்டங்களோடு கூட இருக்கலாம், பல கஷ்டங்களினூடாக நீங்கள் நடந்து போகலாம். ஒரு புத்தாண்டை நாங்கள் கண்டோமே, நன்றாக இருக்கும் என்று நினைத்தோம். ஆரம்பத்திலேயே வேதனைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கிறதே என்று ஒருவேளை நீங்க தவிக்கலாம். ஆனால் இந்த யோசபாத்துடைய ஜெபம் உங்கள் ஜெபமாய் இருக்கட்டும். அதை ஒரு விசை கூட நான் சொல்லுகிறேன். தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை நீர் ஆளுகிறவர். அதை நீங்க மறந்து போகாதுங்க. அப்படின்னா கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர். அவருடைய கரங்களிலே வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கிறது. உம்மோடு எதிர்த்து நிற்க ஒருவராலும் முடியாது. தைரியமா சொல்லுங்க. சத்ரு போராட்டமா தைரியமா சொல்லுங்க. உலகத்தில் இருப்பவனிலும் எங்களுக்குள் வாசம் செய்கிற தேவன் பெரியவர். தைரியமா சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ரட்சிப்பார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. இந்த விசுவாசத்தோடு இந்த மனத்தாழ்மையோடு ஜெபித்த அந்த யோசபாத்துடைய ஜெபம் கேட்கப்பட்டது, கேட்கப்பட்டது. அங்கே ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது கர்த்தருடைய யுத்தம், கர்த்தர் யுத்தம் செய்கிறார் என்று சொல்லி. அன்பானவர்களே, யோசபாத்து தன்னுடைய ஜனங்களை தைரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, அவர் யுத்தத்துக்காக கிளம்பி செல்லும் போது பாடி துதி செய்யக்கூடிய மக்களை முன் வரிசையிலே நிறுத்துகிறார். முன் வரிசையில பாடி துதி செய்யக்கூடியவங்க நிக்கிறாங்க. பாருங்க, எப்பவுமே யுத்தத்துக்கு போறவங்க பட்டயத்தை பிடிச்சிட்டு நிக்கிறவங்க தான் முதல் லைன்ல நிக்கணும். ஆனா யோசபாத்துடைய யுத்த களத்திலே பாடி துதி செய்யக்கூடிய ஜனங்கள் முன் வரிசையில நிக்கிறாங்க. ஒருவேளை கண்ணை மூடி ஆண்டவரை துதிச்சுட்டே இருந்தாங்கன்னா எதிராளிகள் வந்து அப்படியே எல்லாரையும் சதக் சதக்குன்னு வெட்டி போட்டுட்டே போயிடுவாங்க. ஆனா அதுக்கு இல்லாம பாடி துதி செய்ய தொடங்கின போது பாருங்க, அம்மோன் புத்திரர்களும் மோவாபிய புத்திரர்களும் எல்லாம் ஒருவருக்கொருவர் கை கை கலந்து சேயீர் மலை தேசத்தார் எல்லாரும் ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் வெட்டுப்பட்டு வெட்டுண்டு மரித்து அங்கே கடந்து போனார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது பெரிய அற்புதங்கள் நடந்தது. அந்த 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல 4ஆம் நாளிலே பெராக்காவில் கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்களாம். அல்லேலூயா. பாருங்க, பெராக்காவிலே. என்ன நீங்க பெராக்காவுக்கு போகிறீர்களா? பெராக்காவுக்கு போறீங்களா? பெராக்கான்னா என்னது? நீங்க ஆசரிக்கிற, நீங்க ஆராதனை செய்யக்கூடிய இடம். உங்க வீட்டுல ஜெப கூடுகை உண்டா? குடும்ப ஜெபம் உண்டா? உங்க வீட்டுல ஒரு இடத்தை ஒதுக்கி அதுல நீங்க பாடி துதி செய்தீங்கன்னா அதுதான் பெராக்கா. வீட்டை விட்ட பிறகு சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள். நீங்க எந்த சபைக்கு போறீங்களோ ஒழுங்காக போங்க. அந்த சபை ஒரு பெராக்கா. அங்க கூடும்போது கர்த்தரை துதியுங்க. முதல் துதிக்கிற இடம் குடும்ப ஜெபம். நம்முடைய சொந்த வீட்டுல, ஒருவேளை வாடகை வீடா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க தங்கி இருக்கிற வீட்டுல ஒரு இடத்தை பெராக்காவாக நினைத்து நீங்க குடும்ப ஜெபத்தை நடத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஓய்வு நாளிலே தேவனுடைய ஆலயத்துல செல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகளோடு சந்தோஷமாய் கர்த்தரை ஆராதிங்க, துதிங்க. அதுவும் ஒரு பெராக்கா தான். அதை விட்டுட்டு பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, கவலைகள் வரும்போது, வேதனைகள் வரும்போது நீங்க கவலைப்பட்டீங்கன்னா என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? உலக கவலைகள், உலக கஷ்டங்கள் எல்லாம் முள்ளுக்குள் விழுந்த விதையை போன்றது. ஒரு மனிதன் விதை விதைக்க புறப்பட்டார். சில விதைகள் முள்ளுள்ள இடங்களிலே விழுந்ததாம். அங்க அது வளருது. ஆனா அங்க முள் இருந்தனால அந்த முட்கள் என்ன செய்ததா, அந்த செடியை வளர விடாமல் அது நெருக்கி போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக அநேகர் வாழ்க்கையில வேத வாசிப்பு இருக்கதான் செய்து, இல்லைன்னு நான் சொல்லல. நீங்க வேதத்தை வாசிக்கிறீங்க, ஆலயத்துக்கு போறீங்க, வசனத்தை கேட்கிறீங்க, ஆனா வசனம், அந்த வேத வசனம் தின்படி நடக்க முடியாம இருக்கு. காரணம் என்னன்னா கவலைகள் அந்த செடியை அப்படியே நெருக்கி போடுது, அது வளர விடாம தடுக்கிறது உலக கவலைகள். அன்பானவர்களே, உங்க எந்த கவலைன்னாலும் கர்த்தருடைய கரங்களில ஆண்டுடைய சமூகத்துல நீங்க வைத்து விடுங்க. அந்த முள் உள்ள செடிகள் அந்த வளரும் செடியை வளர விடாதபடிக்கு அது என்ன செய்கிறது? நெருக்கி போடுவதனால பலனற்று போகிறது. வசனத்தை வாசிக்கிறீங்க, அது வேலை செய்யல, அது வேலை செய்யல. காரணம் அந்த உலக கவலை, உலகத்தின் பாரங்கள் நெருக்கி போடுது. இன்னும் பார்த்தா லூக்கா 21ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல, உங்கள் இருதயம் பெருந்தீண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். எச்சரிக்கையாயிருங்க. உலக கவலைகளும் உங்கள் இருதயம் பெருந்தீண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் இருக்கிறது அன்பானவர்களே. அதனால நினையாத நாள் ஆண்டவருடைய வருகை இருக்குமானால் நம்ம கைவிடப்பட்டு விடக்கூடாது. ஆகையினால என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்ன செய்வோம், கவலைப்படாதுங்க. காட்டு புஷ்பத்தை கூட ஆண்டவர் என்ன செய்யறாரா? உடுத்து வைக்கிறார். காட்டு பறவைகளை கூட அவர் என்ன செய்யறாரு? போற்றிப்பிக்கிறார். அவங்க யாரும் விதைக்கிறதும் இல்லை, இல்லையா? எதுவும் விதைக்கல, ஆனா அவைகளையும் போற்றிக்கிறார். நூற்கிறதும் இல்லை, அவைகளையும் உடுத்து வைக்கிறார். நம்ம எவ்வளவு விசேஷித்தவர்கள் யோசித்து பாருங்க. அவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்ட பிள்ளைகள், ஆண்டவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்ட பிள்ளைகள், நமக்கென்று ஒரு இடத்தை அவர் ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். ஆகையினால் அன்பானவர்களே, நீங்க தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. போராட்டங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் தைரியமா இருங்க. 2 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது, தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்று தாவீது சொல்வதை தான் பார்க்கிறோம்.
நலமானதை நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்யக்கூடிய தேவன். அவர் தீமை செய்யக்கூடிய தேவன் இல்லவே இல்லை. அவர் நமக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகையினால எந்த விதத்திலும் நம்ம சோர்ந்து போகாமல் தைரியமாய் இருந்தோம் என்றால் அவர் நம்மை கரம் பிடிப்பார். ரூத்துடைய வாழ்க்கையில பாருங்க, ரூத்து ஒரு மோவாபிய ஸ்திரீ. நகோமி பஞ்சம், எருசலேமில பஞ்சம் இருக்கிறது என்று மோவாபில போய் குடியேறினாங்க. தன்னுடைய 2 ஆண் பிள்ளைகளுக்கும் மோவாபிய ஸ்திரீகளை கல்யாணம் செய்து வைத்தாங்க. நகோமியுடைய புருஷனும் இறந்து விட்டாரு, அந்த ஆண் மக்களும் இறந்து விட்டாங்க. 2 மருமக்களும் நகோமியும் விதவைகளா இருக்காங்க. இப்ப பெத்லகேம்ல அங்கே தானியம் கிடைக்கிறது என்று அறிந்து இந்த நகோமி எருசலேமுக்கு போக, பெத்லகேமுக்கு போக அவங்க திரும்பி போறாங்க. அப்போ சொல்லி பார்த்தாங்க 2 பேர்கிட்டையும், நீங்க இங்கே உங்க நாட்டிலேயே இருங்க, மோவாபிலேயே இருங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா ஓர்பாள் நினைச்சா நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது, 2 பேரும் நாங்க உங்க கூட தான் வருவோம்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா 2 பேரையும் வராண்டான்னு சொன்னாங்க. கடைசியில ஓர்பாள் வந்து நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லி தன்னுடைய சொந்த ஊர்லயே இருந்துட்டாங்க. ஆனா ரூத் என்ன செய்தா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த நகோமினால எனக்கு நன்மை கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட யோசித்து கூட பார்க்கல. அவங்க நகோமிக்கு பின்னால அந்த கஷ்டங்களை எல்லாம் சகித்து, நீ போற இடத்துக்கு தான் நான் வருவேன், நீ தங்குற இடத்துல தான் நான் தங்குவேன், உங்களுடைய ஜனம்தான் என்னுடைய ஜனம், நீர் ஆராதிக்கிற தேவன் தான் என்னுடைய தேவன், நீர் மரிக்கிற இடத்துல தான் நான் மரிப்பேன். 5 காரியங்கள்: போகிற இடம், தங்குற இடம், உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம், நீர் ஆராதிக்கிற தேவன் என்னுடைய தேவன். என்ன நன்மை கிடைக்கும்னு தெரியாது, ஆனா தைரியமா போறாங்க. இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவிடத்துல விசுவாசம் உள்ளவர்களா இருந்தால் எல்லாரை காட்டிலும் பரிதபிக்கப்பட்டவர்கள். அன்பானவர்களே, என்ன கிடைக்க போகுது? இந்த வயதான அம்மா கூட போனா என்ன கிடைக்கும்னு யோசித்து போனாங்க. ஆனா அந்த ரூத் அம்மாவுக்கு இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுல இடம் பெற்றது. வாழ்க்கையில என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறார்? நான் போகிறேன், உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். உங்களுக்காக ஒரு இடம் ஆயத்தமான பின்பு நான் இருக்கும் இடத்தில் உங்களை நான் அழைத்து செல்ல வருவேன் என்று சொல்லி இருக்கிறார். இன்றைக்கோ என்றைக்கோ அவர் வருவது வரைக்கும் அவரையே சார்ந்திருப்போம், அவரையே சார்ந்திருப்போம். வருவேன் என்று சொன்னவர் வருவார். நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு அவர் இருக்கிற இடத்திலே நம்மை சேர்த்து கொள்ள அவர் கட்டாயம் வருவார். ஆகையினால நீங்க சோர்ந்து போகவும் வேண்டாம். நீங்க விசுவாசத்துல வளருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கண்கள் எங்கள் மேல் இருப்பதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எந்த நன்மை கிடைக்குதோ கிடைக்கலையோ நாங்கள் உண்மையில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. எதுவானாலும் உம்மை 100க்கு 100 விசுவாசித்து உம்மை பின்தொடர கிருபை தாரும் கர்த்தாவே. இந்த வேளையிலும் யாருக்காவது பிரச்சனைகள், வியாதி பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், தவிப்போடு சஞ்சலத்தோடு இருப்பார்களானால் இயேசுவின் நாமத்துல ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஒரு இயேசுவின் நாமத்துல சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல உடைய மனக்கவலைகள் மாறி போகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.